வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, கம்பெனி நேம் ஒரு முன்னணி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் எலக்ட்ரானிக்குடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வரும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் 2018 பேஜிலேருந்து அப் டு இப்போ கரண்ட்டாக 2024 முடிச்ச வரைக்கும் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த கம்பெனி சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் மாதம் 17,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், தாம்பரம் இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 6 நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கு ஹாலிடே சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் நீங்கள் கலந்து கொள்றதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். ஒரு வேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்டு பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இந்த வேலைவாய்ப்பு இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.